பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் மற்றும் திரை திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் பிஸ்மி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சினிமாவை பொறுத்தவரையும் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தங்கலான், வாழை, ஞானவேல் இவரோட வேட்டையன், விடுதலை டூ, கொட்டுக்காளி, ஒரு மாதிரி இப்போ படங்கள் வந்து இப்போ சமீப காலமாக நான் பார்த்த வரையும் என்னோட அப்சர்வேஷன் கொஞ்சம் ஹீரோயிசம். கோட் பட ட்ரெய்லரை விடுங்க, அது வழக்கமான கமர்ஷியல் இதாக தான் வெளியே வந்தது. இருந்தாலும் அதை தவிர்த்து விட்டு பரோட்டா சூர்யா இருக்கட்டும், டக்குன்னு விடுதலை டூவாக இருக்கட்டும், கொட்டுக்காளி, இப்போ வாழை, தங்கலான்னு கொஞ்சம் அந்த ஹீரோயிசத்துக்கான பிம்பம் உடைந்து மீண்டும் தமிழ் சினிமா வந்து ஒரு கதை, திரைக்கதை இதற்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு சூழலை நோக்கி நகருதுன்னு எடுத்துக்கலாமா, இல்லை ஒரு தோற்ற மயக்கம் தானா? இதை எப்படி பார்க்குறீங்க? நான் அந்த சில படங்களை வச்சு அப்படி ஒரு அனுமானத்துக்கு வரேன், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இது எல்லா காலத்திலும் உள்ளதுதான். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பக்கா மசாலா படங்கள் ஒரு பக்கம் தயாராகிட்டு இருக்கும், திரைக்கு வரும், வெற்றி அடையும். அதே நேரம் பேரலா சில நல்ல படங்கள், இப்ப நம்ம குறிப்பிடுற மாதிரியான படங்களும் வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ அந்த படங்களுடைய வெற்றி தான் இப்ப இது போன்ற படங்கள் தொடர்ந்து வருவதா இல்லையா அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு நல்ல படம் வெற்றி அடையும் போது எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி படங்களே எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு மசாலா படம் ஜெயிக்கும் போது பாத்தீங்கன்னா எல்லாரும் அதை நோக்கி நகர்வாங்க. ஸோ இது திரையுலகில் இருக்கிற காலங்காலமாக இருக்கிற ஒரு நடைமுறை தான். ஸோ இப்போ வந்து ஏன் இந்த மாதிரி படங்கள் அதிகம் வர்ற மாதிரி தெரியுது அப்படின்னா, இன்றைக்கு இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படின்னு ஒண்ணு வந்ததுனால இவர்களுக்கு புதிதாக ஒரு வியாபார வாய்ப்பு வந்திருக்கு. அங்க வந்து நீங்க முழுக்க முழுக்க வந்து ஒரு கமர்ஷியல் படங்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவர்களுடைய தேர்வு என்பது இது போன்ற அடிதடி படங்களை விட அந்த ஃபேமிலி ஆடியன்ஸும் சேர்ந்து பார்க்கிற மாதிரியான ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள ஒரு நல்ல ஃபீல் குட் படங்கள் இருந்தா அவங்க விரும்புறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் இப்போதைக்கு இந்த மாதிரியான படங்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் கூடுதலாக இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த ஒரு பேன் இண்டியா படமாக ஆஹ் எடுத்தால் ஒரு கூடுதல் லாபம் அப்படின்னு தெரிகிறதுனால இப்ப அது போன்ற சப்ஜெக்டுகளை வந்து இவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. இன்றைக்கு தங்கலான் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு அடிப்படையான காரணம் ஒரு பாகுபலி அப்படிங்கிற ஒரு படம் வந்ததால் அந்த படத்துக்கு கிடைத்த வெற்றி தந்த தைரியம் தான் இப்ப இந்த மாதிரி நம்ம ஒரு படத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இவங்களை நகர்த்திட்டு போயிருக்கு. அதனால இது வந்து ஒரு புதிய விஷயம்லாம் கிடையாது. அதே நேரம் இந்த சூழலை பயன்படுத்தி நல்ல படங்களை மக்களிடம் கொடுத்து இவர்களும் வெற்றி அடையணும், அந்த பார்வையாளனுடைய ரசனையை ஒருபடி மேலே உயர்த்தணும், அதுதான் சரியா இருக்கு. ஆனா இவங்க என்னன்னா இந்த சாக்குல பாத்தீங்கன்னா ஏதோ நல்ல படம் இருக்கிற கற்பனையில் கண்ட குப்பைகளையும் மக்கள் தலையில கட்டி அடடா இந்த மாதிரி படமா நம்ம இந்த தியேட்டருக்கே போகக்கூடாதுங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. அது கடந்த காலங்களில் பல முறை நடந்திருக்கு. அதே போன்று இப்போதும் நடந்து விடக்கூடாது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஏன்னா இப்போ வந்து இப்போ சந்தானம் வந்து ஹீரோ ஆனார். அவர் ஹீரோ ஆனது வந்து எப்படி இருந்தால் ஒரு காமெடியன், ஒரு அப்புறம் ஹீரோ காமெடியன்கிற ரேஞ்சில் தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பரோட்டா soori ஹீரோ ஆனதுங்கிறது காமெடியன் ஹீரோங்கிற அந்த நிலையிலிருந்து தாண்டி அது ஒரு வேற ஒரு கதாபாத்திரமாக வெற்றிமாறன் அவரை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் கருடன் ஒரு படத்துலையுமே ஒரு க ஒரு காமெடியன்கிற நிலையிலிருந்து மறந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுங்கிற அந்த ரேஞ்சில் இருந்தாங்க. இப்போ விடுதலை டூ வரப்போது, அதுக்கிடையில் கொட்டுக்காளி கொட்டுக்காளி ட்ரெய்லரே பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக ஒரு மதுரை பக்கம் இருக்கக்கூடிய ஸ்லாங்கு ஒரு கதையை சொல்லக்கூடிய மாதிரி ஒரு ஒரு சேவல் சத்தத்தோடையே ட்ரெய்லரை முடிச்சிருந்தாங்க. இதில் நான் தொடர்ந்து கவனிக்கிறது அந்த ஒரு பிம்பம், சூப்பர் ஸ்டார், இளைய தளபதி, அல்டிமேட் ஸ்டார், இந்த இவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட பிம்பங்கள் இன்னைக்கு ஒரு நகைச்சுவை நடிகராக இருந்த பரோட்டா soori படத்துக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருக்குல்ல. இன்னைக்கு சமூக வலைதளங்களில் கொட்டுக்காளி சூப்பர் அப்படின்னு எழுதுறாங்க. இப்போ தங்கலான் படம், விக்ரமன் படம், விக்ரம் நடிச்சிருக்காருங்கிறத தாண்டி கதை பேசப்படுது, விவாதிக்கப்படுது. அப்போ அந்த ஹீரோயிசம்ங்கிற அந்த விஷயத்தை தாண்டி பல்வேறு விஷயங்களை நீங்கள் பேசுகிறாங்களேங்கிற அடுத்து அடுத்து வர வாழைன்னு ஒரு படம், அந்த படத்தினுடைய ட்ரெய்லரை நீங்கள் பார்த்தீங்கனாலே ஒரு ஒரு சின்ன பையன், அவனுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு, குழந்தை தொழிலாளருக்கான பிரச்சனை, அதுக்குள்ளே ஏதோ ஒரு சாதி பிரச்சனை, ஏதோ அம்பேத்கர் படத்தை வரைகிறாரு. ஸோ ஒரு கலர் மாறுதான்னு கேட்குறேன், தமிழ் சினிமாவினுடைய கலர் கொஞ்சம் மாறுதோ அப்படின்னு.
அதான் நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி இது போன்ற படங்களுடைய வெற்றி தொடர்ந்தால் தமிழ் சினிமாவுடைய கலர் வந்து ஒரு நல்ல படங்களை நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதே மாதிரி இப்ப நீங்க soori பத்தி குறிப்பிட்டீங்க. இப்ப சந்தானம் பாத்தீங்கன்னா ஒரு காமெடியனா இருந்தாரு, ஹீரோவாவும் அவர் அந்த காமெடியனா கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் காமெடியனா அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சூரியை பொறுத்த வரைக்கும் அந்த கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து அதுக்குள்ளார தான் பொருந்துகிற மாதிரி அங்க வந்து எங்கேயுமே அந்த அபத்த காமெடி செய்யாம அந்த கதாபாத்திரமாகவே பொருந்தியதால் அவருடைய படங்களுக்கு வந்து மக்கள் வரவேற்பு கொடுத்தாங்க. உதாரணத்துக்கு விடுதலையும் சரி, கருடனும் சரி. ஆனா கொட்டுக்காளியை வந்து நம்மளால அப்படி சொல்ல முடியல. கொட்டுக்காளி ஒரு வித்தியாசமான முயற்சி என்று சொல்லப்பட்டாலும் நீங்க படமா பார்க்கும்போது இந்த படத்தில் soori நடிப்பதற்கு பதில் நீங்களோ நானோ நடித்திருந்தாலும் அந்த படம் அப்படிதான் இருந்திருக்கும். சூரியினால அந்த கொட்டிக்காலு படத்துக்கு வந்து எந்த நன்மையும் ஏற்படவே இல்லை.
ம்.
அவருடைய கதாபாத்திரம்ங்கிறது மிக சாதாரண ஒரு கதாபாத்திரம் தான். ஒருவேளை அவர் வந்து அப்படி ஒரு இதுக்கு கனவு ஒரு கற்பிதம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம இந்த மாதிரி நடிச்சோம்னா நம்மளை வந்து ஒரு சிறந்த நடிகரா மக்கள் அடையாளப்படுத்துவாங்கன்னு நினைச்சிட்டாரா என்னமோ தெரியல. பட் இந்த படம் ஒரு கருடன் ஏற்படுத்திய பாதிப்பை கூட ஏற்படுத்தலைங்கிறது தான் முக்கியம். அதே நேரம் நீங்க சொல்ற மாதிரி சமூக ஊடகங்களில் இந்த படத்தை வந்து பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருப்பதற்கு பின்னால் பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய இணைய கூலிப்படைகள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சிவகார்த்திகேயன் தான் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். அந்த அடிப்படையில் அவங்க வந்து அதை ஒரு பெய்டு ப்ரொமோஷனா அந்த படத்தை வந்து அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த கொண்டாடுகிற அளவுக்கு ஒரு தகுதியான படமா அப்படின்னா கொட்டுக்காளி படம் ஒரு ஏமாற்றம் தரக்கூடிய படம் தான். நான் அந்த படத்தை பார்த்துட்டேன். அந்த அடிப்படையில தான் இந்த கருத்தை நான் சொல்றேன். அதே மாதிரி வாழை படம் வந்து நிச்சயமாக தமிழின் மிகச்சிறந்த படமாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஓ!
என்ன காரணம்னா அந்த படம் வந்து மாரி செல்வராஜுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களுடைய தொகுப்பு தான் வாழை படம். அதாவது ரொம்ப இளம் வயதில் அந்த வாழை ஏத்திட்டு லாரியில போகும்போது ஒரு விபத்து ஏற்பட்டு அவருடைய உறவினர்கள்லாம் அவர் கண் முன்னாலே இறந்து போனாங்க. அதுல தப்பி பிழைத்தது மாரி செல்வராஜ் தான். சோ அந்த கதையை, இது கிட்டத்தட்ட மாரி செல்வராஜுடைய பயோபிக் மாதிரி, அந்த கதையை மறுபடியும் அவர் ரீக்ரியேட் பண்ணி எடுத்திருக்காரு. அது அல்லாம மாரி செல்வராஜ் பேசுகிற அரசியல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருடைய ஒவ்வொரு படத்துலையும் பாத்தீங்கன்னா அவர் சொல்ல நினைக்கிற விஷயத்தை அழகா வந்து அவர் பதிவு பண்ணுவாரு. அந்த மாதிரியான பதிவும் இந்த படத்தில் இருப்பதால் கம்பேரிட்டிவா கொட்டுக்காளியை விட வாழை வந்து பல மடங்கு வந்து ஒரு சிறந்த படமா படைப்பா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதே நேரம் இந்த படங்களுக்கு மக்கள் ஆதரவு கொடுத்தால் இது போன்ற பல படங்கள் வரும். அத இந்த பொறுப்பை வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான படங்களை வந்து வரவேற்கணும். அதுதான் நம்முடைய வேண்டுகோள்.
நீங்கள் தொடர்ச்சியாகவே இது குறித்து நம்ம பேசியிருக்கோம். திராவிட சினிமாக்கள் வெர்சஸ் மணிரத்னம் சினிமாக்கள் நம்ம பேசியிருக்கோம். அதில் நீங்கள் சொன்னீங்க அவர்கள் ஏன் இப்போ பேன் இண்டியாங்கிற பேரில் ஆர்எஸ்எஸ் சினிமாக்கள் தானே நிறையா வருது. காந்தாரால இருந்து இந்துத்துவாவை எப்படியாவது புகுத்தி விடக்கூடிய இஸ்லாமியர்களை வந்து இந்த நாட்டின் இரண்டாம் தர குடிகள்னு சொல்லக்கூடிய படங்கள் ஓப்பனாக வருது. கேரளா ஸ்டோரி, காஷ்மீர் ஃபைல்ஸு, அப்புறம் நிறைய புனைவுகள்ங்கிற பேரில் இந்துத்துவ பெருமிதங்களை சொல்லக்கூடிய படங்கள்னு வருது. மோடியோட அஜெண்டா படம் எல்லாருக்கும் தெரியும். எமர்ஜென்சின்னு இந்திரா காந்தியை அந்த நேரத்தில் க எமர்ஜென்சியை ஆதரிக்கிறோமோ எதிர்க்கிறோமோ, ஆனால் இந்த நேரத்தில் இந்திரா காந்தியை ஒரு வில்லனாக காமிக்கக்கூடிய மோடி அஜெண்டா படங்கள் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. என் கேஜிஎஃப்ல கூட இந்திரா காந்தியை ஒரு வில்லியாக காமிச்சாங்க, அதுக்கு தான் அந்த படத்துக்கு அவார்டுங்கிற மாதிரிலாம் கூட விமர்சனங்கள் வந்தது. இப்படி படங்கள் ஒரு பக்கம் பேன் இண்டியாங்கிற பட அடிப்படையில் போய்கிட்டு இருக்கு. அந்த ராஜமௌலி கூட ஆர்எஸ்எஸ் வரலாற்றை படமாக எடுக்க போகிறேன்னு ஒரு ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, பிரம்மாண்டமாக பண்ண போகிறோம் அப்படின்னு. இந்த நிலையில் இந்த மாதிரியான திரைப்படங்கள் வர்றதுங்கிறது ஆரோக்கியமான விஷயம்னு நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னா இது கமர்ஷியலாகவும் வெற்றி பெறதுனால சினிமாவில் இது சர்வைவல் ஆகும் அப்படிங்கிற நம்ம நம்பலாம். ஏன்னா இப்போ paranjith தை கூப்பிட்டு அடுத்து நான் ஒரு பெரிய நடிகரை கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் இந்த மாதிரி படம் பண்ணுங்கன்னு அந்த தயாரிப்பாளர் சொல்கிறாரு. ஸோ அப்போ அது ஒரு கமர்ஷியலாக அது விற்கிதுன்னு தானே அர்த்தம் அந்த கான்செப்ட்டு.
நிச்சயமா அதான் இப்ப நீங்க சொன்ன விஷயத்தை நான் குறிப்பிடணும்னு விரும்புறேன். அதாவது பாருங்க, இந்த ஹீரோயிசத்தை எல்லாம் புறந்தள்ளி விட்டு ஒரு அழகான கதையை, ஒரு வாழ்வியலை, அதுக்குள்ளார உள்ள அரசியலை பற்றி paranjith வந்து ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படத்துக்கு ஒரு வணிக வெற்றி கிடைக்கும் போது உடனடியாக வியாபாரிகள் எல்லாம் திரண்டுடுறாங்க.
ஆமாம்.
இவரை வச்சு வேற ஒரு பெரிய ஹீரோ வச்சு நம்ம படம் பண்ணணும் அப்படிங்கும் போது இப்ப இந்த கலைஞனையும் வியாபாரியாக மாத்துகிற வேலையை வந்து உடனடியா தொடங்கிடுறாங்க. நாளைக்கு வாழை படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தால் உடனே பாத்தீங்கன்னா விஜயோ அஜித்தோ சூர்யாவோ விக்ரமோ மாரி செல்வராஜை தேடி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த படைப்பாளிகள் இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். இப்ப நாம் யார், நம்முடைய வேலை என்ன, நம்முடைய சினிமா என்ன அப்படிங்கிறதுல இவர்கள் தெளிவாக இருந்தால் எவ்வளவு பெரிய நட்சத்திரம் வந்தாலும் அதை புறந்தள்ளி விட்டு அவர்களுடைய சினிமாவை எடுப்பதற்கான ஒரு வேலையை பார்க்கலாம். ஆனா துரதிருஷ்டவசமாக பெரிய நடிகர்களை வைத்து ஒரு இயக்குனர் படம் பண்ணும் போது தான் அந்த இயக்குனருடைய அந்தஸ்தே ஒருபடி மேலே உயரும். இதுதான் யதார்த்தம். அதனால நாளைக்கு paranjith தே பாத்தீங்கன்னா வேற ஒரு பெரிய ஹீரோ அந்த தயாரிப்பாளர் கொண்டாந்து நிறுத்தினா அவர் பின்னால போயிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம் அதில் மார்க்கெட்டுங்கிறது அப்படியே தான் இருக்குது. நீங்கள் இந்த பெரிய நடிகர் சொல்லும் போது அந்த mishkin பேசினது நினைவுக்கு வருது. mishkin இப்போ சமீபத்தில் வாழை, கொட்டுக்காளி ரெண்டு படத்தையும் பார்த்துட்டு நான் தூங்கவே முடியல, வேற லெவலில் எடுத்திருக்காங்க. அதாவது உலக சினிமாவை பற்றி அகிரா சொன்னது வந்து பதேர் பாஞ்சாலி தான் இந்திய சினிமாவின் அடையாளம்னு சொல்லியிருக்காரு. அது தப்பு, இனிமேல் கொட்டுக்காளி தான் தமிழ் சினிமாவின் அடையாளம், வாழை இந்த மாதிரி படங்கள் தான் நீ இந்தியாவினுடைய அடையாளமாக மாறப்போகுதுன்னு இருக்காரு. இந்த படம் வந்து நிர்வாணமாக நாடுன்னு ஒரு ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமாக உணர்ச்சி வசப்பட்டு mishkin வந்து வழக்கமாக அவர் பேசுகிற மாதிரி கொஞ்சம் சில சமயம் கொச்சையான சில வார்த்தைகளை பயன்படுத்துவார். எங்கேயோ போயிட்டடாம்பார், நான் நிர்வாணமாக ஆடுறேன்னு என்னென்னமோ அவர் பேசியிருக்காரு. mishkin இப்படி பேசுவதை எப்படி புரிஞ்சுக்கணும்? அவருடைய அடுத்த படைப்பு படங்கிற மாதிரி எதுவும் கமிட்மெண்ட் அவருக்கு இருக்கா?
இல்ல, மிஸ்கினை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பிசாசு டூன்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. அதை பல மாதங்களாக முடங்கி கிடக்கு. படம் முடிவடைந்து பல வருடங்களாகி பல மாதங்கள் ஆயிடுச்சு. அடுத்து ட்ரெயின்னு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு விஜய் சேதுபதியை வச்சு. அந்த படமும் முடிவடையும் தருவாயில இருக்கு. அதே இவர் பாத்தீங்கன்னா கொட்டுக்காளியையும் வாழை படத்தையும் வந்து இது மாதிரி தலையில வச்சு கொண்டாடுவாரு. நான் இந்த படத்துக்காக அவுத்து போட்டுட்டு ஆடுவேங்கிற அளவுக்குலாம் அபத்தமாக பேசுவாரு.
ம்.
அதே நேரம் இவர் இப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுக்கிற முயற்சியை வந்து செய்ய மாட்டார். அதனால mishkin போன்ற வியாபாரிகளுடைய, இன்னும் சொல்ல போனா நான் அடிக்கடி சொல்றதுதான், மிஸ்கினுக்கு வந்து ஏதோ ஒரு மனச்சிதைவு ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் அவர் தொடர்ந்து இது மாதிரி பொது வெளியில பேசிக்கிட்டு இருக்காரு. இவர்களுடைய பாராட்டையெல்லாம் கூட நம்ம பெருசா எடுத்துக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஒரு கொட்டுக்காளியா இருக்கட்டும், வாழையா இருக்கட்டும், அது ஒரு சிறந்த படமாக இருக்கும் பட்சம் மக்கள் அதை தலையில வைத்து கொண்டாடுவதற்கு தயாரா இருக்காங்க. அதனால இப்ப இது போன்றவர்கள், இப்ப இவர் இந்த mishkin போன்றவர்களை இந்த படத்தை கொண்டாடுவதற்கு பின்னால் ஒரு நல்ல படைப்பை பாராட்டணும் அப்படிங்கிறத விட இந்த படத்தை எடுத்தவர்களுடைய குட் புக்ல, இப்ப உதாரணத்துக்கு கொட்டுக்காளி குறித்து இவர் இப்படி ஒரு கருத்து சொல்றாரு அப்படின்னா, அந்த படத்தை தயாரித்தது சிவகார்த்திகேயன். இன்றைக்கு அவர் வந்து ஒரு ஹீரோவா ஒரு பெரிய இடத்துல இருக்காரு. அவருடைய கால்ஷீட் கிடைச்சிச்சுன்னா இப்ப நமக்கு பல கோடி சம்பளம் வாங்குற இயக்குனரா மாற முடியும் அப்படிங்கிற சுயநலம் எல்லாமே இதற்குள்ளார புதைந்து கிடக்கும். அதனால இவர்களுடைய பாராட்டையெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க வேண்டியது இல்லை.
ம், ம்.
ஆமாம், அவர் அப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லையே. எதுக்கு அவர் நிர்வாணமாக நிற்கணும்? அவர் எதுக்கு அவுத்து போட்டு ஏன் அப்படி பேசியிருக்காரு? யூடியூப் தம்ப்நெயிலுக்காண்டி இப்படி பேசுகிறாரா? இப்படிலாம் பேசினாதான் ரீச் ஆகும்னு.
அதே மேடையில அவர் இன்னொரு வார்த்தையும் பேசியிருக்காரு. என்னன்னா, அந்த கொட்டுக்காளி படத்துல soori வந்து சிறுநீர் கழிக்கிற மாதிரியான ஒரு காட்சி இருக்கும். அப்ப கேமரா பாத்தீங்கன்னா சூரிக்கு பக்கவாட்டுல இருக்கும்.
ம்.
நல்லா கேட்டுங்க, எப்பயுமே திரைப்படங்கள்ல ஒரு கதாபாத்திரம் சிறுநீர் கழிக்கிற மாதிரி காட்சி இருந்துச்சுன்னா கேமரா எப்பயுமே அவர்களுடைய பின்பக்கம் இருக்கும்.
ம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படின்னா அவர்களுடைய முகத்தை மட்டும் கவர் பண்ற மாதிரி தான் அந்த ஷார்ட் கம்போஸ் பண்ணுவாங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா சைட்ல ப்ரொஃபைலா வச்சிருப்பாங்க.
ம், ம்.
அவர் வந்து கேமராவை திரும்பி பார்த்துக்கிட்டே சிறுநீர் கழிப்பாரு. அதை அது வந்து ஒரு சாதாரண காட்சி.
ம்.
அது சொல்ல போனா அந்த படத்துக்கு அது அவசியமற்ற காட்சியும் கூட. இவர் வந்து அந்த காட்சியை பயங்கரமா சிலாகிச்சுட்டு இவர் அப்படி அப்படி ஆவலோட இருந்தார். அந்த கேமரா அப்படி டில் டவுன் ஆகி என்ன அவர் சிறுநீர் கழிக்கிற அந்த இதையே காட்டுமா அப்படின்னு இவர் தவி என்னய்யா பேச்சு இது?
ஆ.
நீ எல்லாம் ஒரு படைப்பாளியா? உன்னையெல்லாம் மக்கள் எந்த இடத்துல உட்கார வச்சிருக்காங்க? என்ன நம்மளே பாருங்க, மரியாதைக்குறைய வருது அப்படின்னா mishkin மீது நமக்கு இருந்த மரியாதையெல்லாம் வடிஞ்சு போயிடுச்சு, வத்தி போயிடுச்சு. அதனாலதான் நம்ம இப்படியெல்லாம் பேச வேண்டியதா இருக்கு. ஒரு இயக்குனர் ஒரு பொதுவெளியில போய் இதுவா கொட்டுக்காளியினுடைய ஹைலைட்டான சீன், அந்த படத்தில் நீங்க பாராட்டணும் அப்படின்னா எத்தனையோ காட்சிகள் இருக்கு. அதை விட்டுட்டு அவர் வந்து ஒண்ணு கடிக்கிறத வந்து இவர் சிலாகித்து பேசுறாரு அப்படின்னா இவர் எப்படி ஒரு நார்மலான மனிதராக இருக்க முடியும்? அதனாலதான் நான் சொல்றேன், mishkin வந்து ஒரு அப்நார்மல் பர்சன். அவர் ஒரு நல்ல மனநல மருத்துவரை பார்க்கறது அவருக்கு நல்லதோ இல்லையோ, தமிழ் சினிமாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நல்லது அப்படின்னு தான் நான் தொடர்ந்து வலியுறுத்தி.
கண்டிப்பாக தமிழ் சினிமா குறித்து தொடர்ச்சியாக உங்களது பார்வையை வைப்பீங்க. தமிழ் சினிமா, ஆரோக்கிய சினிமா, கருத்தியல் cinema, commercial cinema, masala cinema, பார்க்கக்கூடாத சினிமான்னு பல்வேறு விஷயங்கள் குறித்து உங்களுடைய கோபத்தை, பாராட்டுகளை, ஆதங்கங்களை உள்ளது உள்ளபடி அப்பட்டமாக சொல்லக்கூடிய ஒரு திரை ஆய்வாளர், பத்திரிகையாளர் நீங்கள். அந்த வகையில் இன்றைய தமிழ் சினிமாவின் ட்ரெண்டு குறித்து துல்லியமாக, நுட்பமாக உங்களுடைய பார்வைகளை நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.